அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி ரொம்ப நாள் கழித்து நான் ஒரு காணொலி ஒன்று பதிவு பண்ணுறேன். கோயம்புத்தூரில் நடந்த அந்த துயர சம்பவத்தை நோக்கி ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்கட்டும், யாரோட மனதையும் புண்படுத்துறதுக்காக கிடையாது. சோஷியல் மீடியா வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்குது. ரொம்ப நம்ம அவேர்னஸாக இருக்க வேண்டியது. ரொம்ப கவனக்குறைவாக இருக்காதிங்க. ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக ஆப்பை யூஸ் பண்ணுங்கள். அந்த ஆப்போட ரீசன்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் வந்து இந்த கோயம்புத்தூரோட இந்த பிரச்சனையும் ஒரு ஆப்பை சம்மந்தப்பட்டு தினேஷ் சொல்கிறான் அப்படின்னு யோசிக்காதீங்க. சொல்கிறது சங்கடமாக தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே சோஷியல் மீடியாவில் ஓப்பனாக இருக்குது. எதையுமே நம்ம வந்து மறைச்சி வைக்க முடியாது, எதுவுமே வந்து ஒளிச்சு வைக்க முடியாது. அங்கே நடந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். சில விஷயங்களை ஓப்பனாக சொல்ல முடியும், சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லக்கூடாது. ஓப்பனாக சில விஷயங்களை சொல்லக்கூடாது. அப்படி சொல்லக்கூடாத விஷயங்கள் அது ஒன்று. ஏன் சொல்லக்கூடாதுன்னா அது 4 பேருக்கு இன்னும் தேடுதலாக போயிடும். இப்போ கோயம்புத்தூர் சம்பவத்தில் அந்த ஆணும் பெண்ணும் பேசுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது ஒரு ஆப்பால் அப்படின்றது தான் தகவல். ஸோ அந்த ஆப்பை பயன்படுத்தி அவங்க ஒரு நண்பர்களாவோ இல்லை ஒரு சுற்றுப்பயணம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாவோ அந்த சந்திப்பை ஏற்படுத்திட்டு அந்த கால சூழ்நிலை அவங்க தேர்ந்தெடுக்கிற இடம், இந்த இடத்துல நின்று பேசினா அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமா இருக்காதான்றதை அவங்க தான் தேர்ந்தெடுக்கணும். சுற்று வட்டாரத்தில் நாங்கள் சுதந்திர உலகம், நம்ம எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் பேசலான்றதுக்காக நம்ம ஏன் பாதுகாப்பு உணர்வு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் போக முடியாதுல்ல. இப்போ நான் வந்து ரொம்ப சுதந்திரமானவனா, அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு காட்டாறு பிச்சுக்கிட்டு வர இடத்துல போய் நிற்பீங்களா? நிற்க மாட்டோம். புயல் காற்று வீசுது அந்த இடத்துல போய் நிற்போமா? நிற்க மாட்டோம். கடலால் வீரியம் கொண்டு இருக்குது அந்த இடத்துக்கு போவோமா? போக மாட்டோம். இல்லை இந்த இடத்துல இந்த தண்ணியில் குளிக்காதீங்க, அங்கே முதல்ல இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போவோமா? இது மாதிரி சில இடங்கள் நம்மளுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை அப்படின்றத அரசாங்கம் எல்லா இடத்துலையும் சொல்லாது, நம்மளோட உள்ளுணர்வு சொல்லும் இது நம்மளுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை அப்படின்ட்டு. அது எந்த நிலையில் இருந்தாலுமே அதை நம்ம எடுத்தாகணும். நீங்கள் மனநிலை சரியாக இருக்கும்போது தான் நல்ல முடிவுன்னு கிடையாது. எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் அந்த முடிவை எடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு சூழ்நிலை இல்லாத இடத்துங்களை நீங்கள் எக்காரணம் கொண்டு எப்பயுமே தேர்ந்தெடுக்காதீங்க. அது பேராபத்தை ஏற்படுத்தும். இனி வரும் காலங்கள்லையாவது ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. ஒரு ஆப்பை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. இதனால் பேர் ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருத்தர் கூட பழகும் போது உங்களை நம்பி பழகிறவங்ககிட்ட ரொம்ப கவனமாக இருங்க, அவங்ககிட்ட நேர்மையாக இருங்க, அவங்களுக்கு விசுவாசமாக இருங்க, அவங்களுக்கு உண்மையாக இருங்க. உங்களை நம்பி அவங்க கூட வந்தாங்கன்னா அவங்களுக்கோசம் நீங்கள் உயிரும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த எந்த இடத்துல நடக்கும்னா நீங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் அது நடக்கும்.
முடிஞ்ச வரைக்கும் சமுதாயத்துக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்க. சமுதாயத்தில் நல்லபடியாக நடந்துக்கங்க. உங்களை பார்த்து 4 பேர் நல்லபடியாக நடந்துக்கிற மாதிரி வாழுங்க. சீரழிவான வாழ்க்கை வேண்டாம். ரொம்ப கவனமாக இருங்க. இனி வரும் காலங்கள்லையாவது நம்ம ரொம்ப கவனமாக இருப்போம். ஒருத்தரை நம்பி ஒரு இடம் போகிறோன்னும் போது ரொம்ப கவனமாக போங்க, கவனமாக வாங்க. அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்றதை பாருங்கள். சூழ்நிலை சரியில்லைன்னா அது யாராக இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் நம்பி இருக்காதீங்க. அதை விட்டு நகர்ந்து வந்துருங்க. வணக்கம், நான் Dinesh kandhaswamy.